விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 13ஆம் தேதி முதல் புதன் பகவான் பெயர்ச்சியடைந்துள்ளார் என்பதன் காரணமாக இவை கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் ரீதியாக கிடைக்கக்கூடிய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் இருக்கின்றது என்று பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாயும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் விருச்சிகத்தில் புதன் வக்ரம் பெற்றும் தனுசு ராசியில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றும் மீனம் ராசிக்குள் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், வியாபாரம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்கள், மாணவ மாணவியர்கள், விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான நிலவரங்களை பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது யோகமான காலகட்டமென்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வெற்றி நடைபோடும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்து அலைமோதக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மாமன் மைத்துனர் வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்பான சம்பவங்கள் விலகி மனதிற்கு மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. உத்தியோகத்தில் எதிர்பாராத விதத்தில் சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் கிடைத்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலப்படுத்துவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க சஞ்சார அமைப்பாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திற்கு ராசிக்கு இரண்டாமிடம் எட்டாமிடம் என்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் ஏற்பட சற்று விட்டுக் கொடுத்து செல்லுதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் கூட ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படாமலிருக்க உதவிகரமாக இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனாகவும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாமிடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தொந்தரவுகள் தொல்லைகள் விலகும். நண்பர்கள், குடும்ப உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகராசிக்காரர்களாகிய நீங்கள் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை வாங்க முயற்சி செய்தால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நல்ல பலன்கள் கிடைத்து சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
நல்ல வேலை அமைவதற்கான யோகங்களும் உண்டு. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் இந்த தருணம் அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகமாகும். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று கூறக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் வந்து குவியக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைந்துள்ளது. இனிதான பல சம்பவங்கள் குடும்பத்தில் நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் தற்போது நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்றிருப்பது சிறப்பு. ஏனெனில் அவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். 6ஆம் இடத்தின் அதிபதி நீச்சம் பெறுவது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த மாதிரியான செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எதிரிகளின் பலம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் எல்லா விஷயங்களிலும் லாபங்கள் கூடுதலாக கிடைக்கும். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் மறுபடியும் திரும்பி வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்வருவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது தேவையில்லாத மிகப்பெரிய அளவிலான விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமலிருக்க உதவிகரமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சனி பகவானால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு நிலம் போன்ற சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழி வகுத்துக் கொடுப்பதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ இருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்பது மட்டுமில்லாமல் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக முடிவடைந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதரவுகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களிடமிருக்கக்கூடிய வண்டி வாகனங்களை மாற்றுவது பற்றி சிந்திக்க செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெற்றிக்கான பல்வேறு விதங்களான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் செலவுகளுக்கு ஏற்ற அதிக அளவிலான பண தன வரவுகள் ஏற்படும்.
புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. படித்து முடித்து வேலையில்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் கொடுக்கக்கூடிய நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. எதிர்காலத்தின் முன்னேற்றம் கருதி தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெற்று ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணங்களில் குருபகவானுடைய பார்வை பலம் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் பொருளாதார நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் செலவை காட்டிலும் வரவு அதிகமாகத்தான் இருக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வீடு கட்டி குடியேறுவது, புதிய வீடு வாங்குவது, குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தி இனிதாக நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றத்திற்கான அறிகுறிகள் தென்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து உள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் புதன் பகவானுடைய வக்ரநிலை காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடக்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல உதவிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். viruchigam rasi விருச்சிகம் லக்னம் படித்துக் கொண்டிருக்கின்ற ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய வக்கிரநிலை அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது தனஸ்தானத்திற்கும் பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வக்ரம் பெற்றிருப்பதால் குழந்தைகளின் விஷயத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய படிப்பாகிருந்தாலும் வேலையாகிருந்தாலும் மற்ற மேலும் பல விஷயங்களில் சற்று கவனத்துடன் பார்த்துக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் அனாவசிய வீண்விரய செலவுகளை குறைத்துக் கொள்ளுதல் நல்லது. செலவுகளை குறைக்க இயலாவிட்டால் உங்களுடைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது மிகச்சிறப்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எண்ணங்களே சில நேரங்களில் உங்களுக்கு எதிராக செயல்படும் என்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் நன்கு சிந்தித்தும் எடுப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இடைத்தரகர்களை நம்பாமல் நேரடியாக தொடர்பு கொள்வது உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும்.
இடைத்தரகர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும்போது அதிக அளவிலான அனுபவங்கள் உள்ளவர்களிடம் ஒருமுறைக்கு இருமுறை கலந்தாலோசித்து அதற்கு பிறகு முதலீடுகள் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும்போது தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமலிருக்க ஏதுவாக இருக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த தெய்வமான முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை.